PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Devapriya அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்துல எந்த ஊடகமுமே ஒரு செய்தியை பத்தி பேசல. எதுன்னு பாத்தீங்கன்னா, இங்க திமுக இருக்கும் மூத்த அமைச்சர் திரு கே என் நேரு அவர்களோட அலுவலகம் வீடு, அவரோட மகன் அலுவலகம் வீடு, அவரோட சகோதர அலுவலகம் வீட்டுல இடி வந்து ரைடு நடந்திருக்கு. இதை பத்தி எந்த மீடியாலையும் நம்ம செய்திகளை தான் பார்த்தோம். பட் இதுக்கான பின்னணி என்ன? ஏன்னா ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், தொடர்ச்சியா வந்து இடி ரைடு பண்ண திமுக அமைச்சர்கள்ல இப்ப புதுசா வந்து நேரு அவர்கள் வந்து சேர்ந்திருக்காரு. சோ இதோட பின்னணி என்ன?
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி ஓரளவாவது இந்த செய்தி மீடியால வந்துச்சு. போன வாரம் சனிக்கிழமை ஒரு ரெய்டு நடந்துச்சு சிபிஐ சார்பாக. அதை பத்தி யாருமே பேசல. அதை தனியா நம்ம கொடுத்த ஆகணும், அதை அப்புறம் பேசுவோம். அல்ல நான் மோனோலாகா உங்களுக்கு அனுப்புறேன். இது வந்து நேற்றைக்கு காலையில நான் ஆறு ஆறே காலுக்கு எழுந்த உடனே நம்ம கையெல்லாம் இன்னைக்கு மொபைல் பல்லு தேய்ச்சி அடுத்த வேளை மொபைலை கையில் எடுத்து பார்த்தால் டிவிஹெச் அலுவலகம் மற்றும் நேருவின் தம்பி வீடுகளில் சோதனைன்னு வந்துச்சு. டிவிஹெச் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு க கட்டுமான நிறுவனம். அதற்கு முழு பெயர் ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்னு பேரு. இன்னைக்கு சார் மெட்ராஸ்க்கு நீங்க பழைய படம் எல்லாம் பார்த்திருந்தீங்கன்னா என்ன சார் பார்த்தீங்க? ஒரு ஹீரோ ஹீரோயின் கிராமத்துல இருந்து மெட்ராஸ்க்கு வந்துட்டாங்கன்னா சென்ட்ரல் ஸ்டேஷனை காட்டுவாங்க. அடுத்தது அந்த மெரினா பீச்சு, அந்த சே இந்த நேப்பியர் பாலத்தை காட்டுவாங்க. இதுக்கு அடுத்தது காட்டுறது என்னன்னா மவுண்ட் ரோடு எல்ஐசி பில்டிங், தமிழ்நாட்டிலேயே உயரமான பில்டிங் பதினாலு மாடி எல்ஐசி பில்டிங்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சார் நேரு சார் கம்பெனி ஆரம்பிச்சார். எத்தனை நாளைக்கு சார் பதினாலு மாடி கட்டடம் எல்லாம் காட்டிட்டு இருப்பீங்க? அதெல்லாம் பழைய ஸ்டைல் சார், நம்ம புது டெக்னிக்ல பண்ணணும்னு சொல்லிட்டு சார் இன்னைக்கு மெட்ராஸ்ல பாஷான ஏரியால முக்கியமான ஏரியானா கீழ்பாக் அண்ணா நகர் இந்த பக்கத்துல. அங்க அதுக்கு முன்னாடி கீழ்பாக் இடது பக்கம்னா வலது பக்கம் புரசவாக்கத்துல தலைவர் டிவிஹெச்ல நான் ஒன்பது ஏக்கர் நாலு லட்சம் சதுர அடியில பத்து லட்சம் சதுர அடிக்கு பில்டிங்ஸ் டிவிஹெச் லும்பினி அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆரம்பிச்சு பத்தொன்பதுல முடிச்சார். இன்னும் கூட அதில் பல பிளாட்ஸ் இவங்களே வச்சிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. இன்னைக்கு அந்த இடத்துல நீங்க பிளாட் வாங்கணும்னா ஸ்கொயர் ஃபீட் இருபதாயிரம், பதினஞ்சுல இருந்து இருபதாயிரம் வரும் எல்லா ஃபீச்சரையும் சேர்த்து. இன்னைக்கு அந்த ப்ராஜெக்டுக்கு ஆஸ் அ கன்சல்டன்ட் நான் மதிப்பு போடணும்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் கோடி வரும். பத்தொன்பது மாடி பில்டிங்கு பத்து லட்சம் சதுர அடிக்கு கட்டப்பட்டிருக்கு. சூப்பர் பில்டப் ஏரியான்னு போட்டா பதினஞ்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டு விற்கலாம். ஒரு ஸ்கொயர் ஃபீட் பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் ரூபாய் சர்வசாதாரணமா போகும். இந்த ஒரு ப்ராஜெக்டே ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கிட்ட கிட்ட வரும். ஏன்னா அண்ணாமலை சார் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு தலைவர்களை வச்சு டிஎம்கே ஃபைல்ஸ் ஒண்ணுன்னு வெளியிட்டப்போ அதுல கே என் நேருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தான் கொடுத்திருந்தாரு. ஆனா அதுல ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடி தனலட்சுமி சீனிவாசன் என்ற அந்த குழுமத்தை இவருடைய குடும்ப குழுமத்தை கொடுத்திருந்தார். இவரோட ஐம்பது தான் காட்டியிருந்தார். இன்னும் சொல்ல போனா இவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் பத்திரத்துல இவர் காட்டியிருந்தது மூணே முக்கால் கோடி என்னமோ தான். ஆனா நெட்ல போய் தேடி பாத்தீங்கன்னா ஆனந்த விகடன் பசுமை விகடன் வெப்சைட்ல இவருடைய ஃபார்முக்கு அவங்கள கூட்டிட்டு போய் நூத்தம்பது ஏக்கர்ல நான் ஃபார்ம் வச்சிருக்கேன், ஐநூறு மாடு வச்சிருக்கேன், இங்கே தவிர அரசு பண்ணையிலேயே என்னுடைய மாடுகள் நூற்றுக்கணக்குல இருக்கு அப்படின்னு அவரு அவரே காட்டியிருக்காரு. ரொம்ப நம்ம பெருசா எதையுமே மறைக்க வேண்டாம், எல்லாமே உள்ள இருக்கு. இன்னொன்னு, திமுகல இவரை போல ஒரு நிர்வாகி அப்படின்னா, அதாவது திமுகல தியாகம் செய்யற நிர்வாகி அப்படின்னா இவர் தான் நம்பர் ஒன்னுன்னு சொல்லலாம். இவர் எண்பத்தி ஒன்பதில்
இல்ல, இவரு இந்த தியாகி பட்டியல வந்துட்டாரா? அப்ப
இல்ல நான் உங்களுக்கு சொன்னா புரிஞ்சிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இவர் முதல் முறையாக எம்பி எம்எல்ஏ ஆகிறார். இவர் எந்த தொகுதிக்கு எம்எல்ஏனா எண்பத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஆறு மூணுலையும் நான் பிறந்த லால்குடியின் எம்எல்ஏ இவர் தான். சரியா? அந்த எம்எல்ஏ ஆன பிறகு அந்த இவருக்கு கொடுக்கப்பட்ட முக்கியமான ஒண்ணு இபி. சரியா? ரெண்டாயிரத்தி ஆறுல இவர் அமைச்சராக இருந்தப்ப இவருக்கு கொடுக்கப்பட்ட துறையில டிரான்ஸ்போர்ட் ஒண்ணு. இன்னைக்கு இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் மாத்திரம் வாங்கி இருக்கும் கடன் மூன்று லட்சம் கோடி, நஷ்டம் ரெண்டு லட்சம் கோடி. இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்ல இவர் போய் அங்க தியாகத்தோடு வேலை செய்தால் அந்த டிபார்ட்மெண்ட்லாம் திமுக கட்சிக்கு ஏடிஎம் ஆக மாற்றப்பட்டுள்ளது. இப்ப அவர் இருக்கிறது ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் வார்டு வாட்டர் சப்ளை டிரைனேஜ். இதுல இந்த வாட்டர் சப்ளை டிரைனேஜ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல கீழே வருது ஒரு ஒரு கிராமப்புற வீட்டுக்கும் குடி தண்ணீர் பைப்புல குடிக்கணும், யாரும் கிணத்துல எடுக்கிறதோ இல்லாட்டி ஆத்துல சேர்ந்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி ஜல்ஜீவன் திட்டம் என்றதன் கீழாக இல்லந்தோறும் குடிநீர், ஹர் கர் கா பானி அப்படின்னு ஒரு ஸ்கீம். அதுல தமிழ்நாட்டிற்கு முதல் பாகம் அறுபதாயிரம் ஒதுக்கீடு செஞ்சு பதினஞ்சாயிரம் கோடி போன வருஷம் வரைக்கும் கொடுத்திருந்தாங்க. அதுல பெரும்பகுதி செலவிட்டதாக கணக்கிடப்பட்டு எழுதப்பட்டுள்ளது. எனக்கு தெரிஞ்சு திருவண்ணாமலையில ஒரு பிஜேபி தம்பி ரோட்ல ஏதோ ஒரு பைப்பு குழாயை எடுத்து பார்த்தா அடியில கனெக்ஷனே இல்லைன்னு சொல்லி அதை வீடியோ போட்ட உடனே அவரை கைது பண்ணாங்க. ஆனா பைப்புல இல்லைங்கிறது என்னமோ உண்மைதான். உண்மையை சொன்னா கைதாவது அது திராவிடம் அப்படிங்கிறதுக்கு நமக்கு அது ஒரு உதாரணம். ஆனால் அந்த திட்டத்தை பற்றி ஒரு சமூக செயற்பாட்டாளர் திரு கண்ணன் என்பவர் உயர் நீதிமன்றத்துல வழக்கு போட்டு இன்னைக்கு வரைக்கும் ஃபைட் பண்ணிட்டு இருக்கார். அவர் சொல்றது கொள்ளிடம் கூட்டு குடிநீர்ன்ற திட்டம் அந்த இருந்து அங்க இருந்து திருச்சிக்கு அந்த பக்கம் தெற்குல இருக்கிற அத்தனை மாவட்டத்துக்கும் கொடுத்ததாக சொல்லி கணக்கு எழுதியிருக்காங்க. என் வீட்டுக்கு அஞ்சு வருஷமா அதுல தண்ணி வருதா சொல்றாங்க, பைப்பே போடல அப்படின்னு அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருப்பார். சோ இதுல வந்து பெரும்பாலும் அவர் கூறுவது அரசு ஊழியர்கள் தான் ஜாஸ்தி ஊழல், அமைச்சரை விட அவர் சொல்றார். நமக்கு தெரியல, அப்படி எல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இவருக்கு கீழே எல்லா முனிசிபாலிட்டி மாநகராட்சியெல்லாம் இவருடைய கண்ட்ரோல் இவருக்கு கீழே தான் வரும். அப்கோர்ஸ் சென்னை கார்பரேஷன்ல செந்தில் பாலாஜி, ஐ மீன் இவர் சேகர் பாபுவும் கண்ட்ரோல் இருக்கும். மேயர்கள்லாம் இவரை கேட்காம எதுவும் பண்ண முடியாது. சென்னை கார்பரேஷன்ல ஒரே ஒரு விஷயங்க சார், இதை சொன்னா எனக்கு நாத்தம் அடிக்குது, ஆனாலும் சொல்லாம இருக்க முடியல. கழிப்பறை ஊழல்.
அதாவது பப்ளிக் டாய்லெட், நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போனா ரொம்ப எமர்ஜென்சியா இருந்தா போனா கூட ஏண்டா அதுக்குள்ள நுழைஞ்சோங்கிற மாதிரி மிக கேவலமாக மெயின்டைன் பண்ணப்படும். இப்ப நார்த் மெட்ராஸ்ல எல்லாம் பல பகுதிகளில் வீட்டுல டாய்லெட் இல்லாம பப்ளிக் டாய்லெட் இருக்கும். இதுல இவங்க ஒரு கழிப்பறைக்கு அப்படின்னு சொன்னா பில்டிங் எல்லாம் கிடையாது, அடிமனை எல்லாம் கிடையாது, இருக்கிற அந்த டாய்லெட் கம்மோடு அல்லது ஒரு கிளாசட் அதை மெயின்டைன் பண்றதுக்கு போன ஆட்சியில் ரேட்டு மூன்று ரூபா அறுபத்தி ரெண்டு பைசா. இவங்க வந்த ஒண்ணு அதை தனியாருக்கு கொடுக்குறேன்னு சொல்லி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா நூறு மடங்கு அதிகப்படுத்தி ஒரு கம்பெனிக்கு நானூறு கோடி ரூபாய்க்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்க. ஆனால் கொடுக்கப்பட்ட இடத்துல ஒழுங்கா யார் சமூக விரோதிகள் வரலன்னு ஒழுங்கா மெயின்டைன் பண்ணி சிசிடிவி கேமரா எல்லாம் போடணும்னா மூணுல ஒரு பங்கு இடத்துல இதெல்லாம் பண்ணல, மீதமுள்ள இடம் பழைய மாதிரிதான் இருக்குன்னு சொல்லி ஆதாரங்களோட டைம்ஸ் ஆஃப் இந்தியால போட்ட உடனே யாரோ ஒரு சமூக செயற்பாட்டர் வழக்கு போட்டப்ப தமிழக அரசு ஒரு அபிடவிட் கொடுத்ததுன்னு ஒரு செய்தி, அதாவது அந்த கம்பெனி சரியாக கான்ட்ராக்டரை நிறைவேற்றவில்லை அப்படின்னு சொல்லி டெர்மினேஷன் நோட்டீஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னாங்க. ஆக்சுவலா வெறும் ஒரு இந்த நோட்டீஸ் மாத்திரம், ஏன் உங்களை டெர்மினேட் பண்ணக்கூடாதுன்னு டெர்மினேட்டே பண்ணல. இந்த நிலை இருக்க அடுத்த கான்ட்ராக்ட் இன்னும் ஆயிரம் இதுக்கு இதை வந்து அவங்களுக்கு எட்டு வருஷம் மெயின்டைன் பண்ற மாதிரி ஆயிரத்தி இருநூறு கோடிக்கு அடுத்த டெண்டர் ஃப்ளோட் பண்ணப்பட்டிருக்கு. அதுல இருக்கிற கிளாஸ் எல்லாம் அந்த கம்பெனி தான் கலந்துக்க முடியுங்கிற மாதிரி இருக்குன்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளிப்படுத்தி. கக்கூச தொட்டாலே நாத்தம் அடிக்குதுன்னா இது இவருடைய துறைக்கு கீழே தான் வருது. இவரு இப்ப நம்ம பில்லு பில்டிங் எல்லாம் பார்த்தோம், இவர் இது இங்க என்ன இவர் இதுல பார்த்தோம். இப்ப இது வரைக்கும் நம்ம ரெண்டு பில்டிங் பார்த்தது பத்தொன்பது மாடி சார். இப்போ இது ரெண்டும் ரெசிடென்சியல் சார். எத்தனை நாளைக்கு சார் ரெசிடென்சியல்?
இல்ல, ஜி ஸ்கொயருக்கு முன்னோடி இவர் தானா? பிள்ளையார் சொல்லி அப்ப ஜி ஸ்கொயருக்கு முன்னாடி இவரு தான்.
ஜி ஸ்கொயர் வந்து பெரும்பாலும் உங்களுக்கு லே அவுட்டுகள் டெவலப்மெண்ட், அதாவது பிளாட்டுகள். இவர் வந்து பில்டிங் கட்டி விற்கிறது, பிளாட்டும் வச்சிருக்காரு. அதுக்கு முன்னாடி நான் இன்னொன்னு சொல்லணும்னா உங்களுக்கு சார் எத்தனை நாளைக்கு சார் ரெசிடென்சியல் பில்டிங்கா சொல்றீங்க, நல்ல கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் எல்லாம் வச்சிருக்காரா அப்படின்னு கேட்பீங்க. உங்க சந்தேகத்தை நான் நிறைவேற்றணும்ல சார். தமிழ்நாட்டின் அம்பானி அப்படின்னா யார சொல்லுவீங்க? போய் கூகுள்ல போய் தேடினீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே உலகத்திலேயே மிகப்பெரிய தமிழ் கார்பரேட் நிறுவனம்னா அது சன் குழுமம், சன் டிவி குழுமம், கலாநிதி மாறன். அவங்களுடைய தலைமை ஆபீஸ் எங்க இருக்குன்னு சொன்னால் மெரினா பீச்ல இருந்து அப்படி சாந்தம் வர்றப்போ எம்ஆர்சி நகர்ல இடது பக்கம் இருக்கு. அதை தாண்டி இன்னும் பீச்சை ஒட்டி போற இடத்துல இவர் பத்து மாடிக்கு அங்க ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி வச்சிருக்கார். அதுல பெரும்பகுதி இன்னைக்கும் இவரே வச்சிருக்கார். அங்க ஸ்கொயர் ஃபீட் முப்பதாயிரம் போகும். அது அடிமனை கிட்டத்தட்ட முக்கால் ஏக்கர் பில்டிங் பத்தொன்பதாயிரம் எட்நூறு சதுரடி இன்ட்டு பத்து மாடி, ரெண்டு லட்சம் சதுரடிக்கு கட்டி வச்சிருக்கார். அதுல இன்னைக்கும் அவர் மூணுல ஒரு பங்கு அவர் வைத்து கொண்டிருக்கிறார். சரி சார், பத்து மாடி பத்தொன்பது மாடின்றீங்க சார், என்ன சார் எத்த எப்ப சார் இதெல்லாம் தாண்டி போவீங்கன்னு கேக்குறீங்க? உங்க சங்கடம் எனக்கு புரியுதுங்க. இவரும் யோசிச்சிட்டார். அதாவது பெங்களூர்ல நான் எண்பதுல போனப்பயே எல்ஐசி பில்டிங் எல்ஐசி பில்டிங்கிறிய, இங்க பாரு எங்க எம்ஜி ரோட்ல அரசுக்கு சொந்தமான யூட்டிலி யூட்டிலிட்டி பில்டிங்னு இருபத்தி நாலு பில்டிங் காட்டியிருக்காங்க. அப்படி இருக்கப்ப எத்தனை நாளைக்கு இந்த பதினாலு பத்தொன்பது எல்லாம் சொல்லுவீங்கன்ட்டு இவர் என்ன பண்றாரு, ஓஎம்ஆர்ல படூருங்கிற இடத்துல, அதாவது ஓஎம்ஆரும் இசிஆரும் வந்து சேரக்கூடிய அந்த இடத்துக்கிட்ட இருபத்தொன்பது மாடியில கட்டியிருக்கார். ஓஎம் ஐ மீன் ஓஎம்ஆர் அவுரியானா அப்படின்னு பேரு. நான் இதோடைய போட்டோ எல்லாம் உங்களுக்கு தரேன். ஆச்சா, அப்படி சோ பதின பத்து ரெசிடென்சியல்ல பத்தொன்பதுல ஒரே இடத்துல பத்து லட்சம் சதுரடி, ஒன் மில்லியன் ஸ்கொயர். இங்க இருபத்தி ஒன்பது மாடி. இன்னும் புதிதாக நாவலூர்ல இப்ப கட்டிக்கிட்டு இருக்கார், ஸ்ரீபெரும்புதூர்ல வச்சிருக்கார். சார் இதெல்லாம் புதுசு சார். இப்ப மெட்ராஸுக்குனாலே பஸ் ஸ்டாண்டுன்னா கிளாம்பாக்கம் சார். கவலைப்படாதீங்க, கிளாம்பாக்கத்துக்கு எதிர்த்தாப்புல மண்ணிவாக்கத்துல ஒரு இருநூறு ஏக்கர் இப்பதான் வச்சிருக்காரு. டிவிஹெச்லயே அங்க அவர் லே அவுட் போட போறாருன்னு சொல்லி அறிவிப்புகள் அடுத்த பேஸ் விரைவில் வருகிறதுன்னு போட்டிருக்காரு. இதை தாண்டி
இப்ப திருச்சியில ஒரு சொந்த ஊர் திருச்சியில இப்ப புதுசா பஸ் ஸ்டாண்ட் வருது.
இருங்க, மெட்ராஸை விட்டு மெட்ராஸ்ல இது வரைக்கும் நான் சொன்னதோட மதிப்பே பத்தாயிரம் கோடியை தாண்டுங்க. இன்னும் நிறைய இருக்கு. இப்ப திமுக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தோக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு ஊழல்னா டூ ஜி ஊழல். இந்த கலைஞர் அப்ப என்ன பண்ணாங்கன்னா, திரு ஏ ராசா அமைச்சராக இருந்த பொழுது அந்த இண்டஸ்ட்ரியிலேயே இல்லாத சில பேருக்கு கொடுத்தாங்க. அதாவது ஏற்கனவே டெலிகாம் இண்டஸ்ட்ரியிலேயே இல்லாதவங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்தாங்க. அதுல ஒண்ணு யூனினார்னு சிம் கார்டு வந்துச்சு, இங்க பல பேர் பார்த்திருப்பீங்க. அந்த யூனினார் சிம் கார்டை அந்த கம்பெனி யூனிடெக் அப்படின்னு ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி, அந்த கம்பெனி நம்ம தாம்பரம் வண்டலூர் கேளம்பாக்கம் ரோட்ல கண்டியைங்கிற பக்கத்துல யூனி வேர்ல்டு அப்படின்னு ஒரு பெரிய லே அவுட் போட்டு வில்லா கட்டி வித்திருக்குங்க. அதுக்கு செக்யூரிட்டியாக திரு இவர் நம்ம கே என் நேரு அவர்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் கொடுக்கப்பட்டது. நான் நோட்டீஸை பேப்பர்ல படிச்சேன். ஆச்சா, இதை தாண்டி இவருக்கு சோலார் பவர் பிளான்ட் தயாரிக்கும் நிறுவனம் உண்டு, விண்மில் பவர் பிளான்ட் நிறுவனங்கள் உண்டு. ஏதாவது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னு காலகட்டத்தில் இவர் ஐ மீன் ரெண்டாயிரத்தி ஒன்னு ஆறு காலகட்டத்தில் ஜெயலலிதா அவர்கள் நாலு சூப்பர் தெர்மல் பவர் பிளான்ட்டுக்கு பிளான் பண்ணாங்க. சூப்பர் தெர்மல் பவர் பிளான்ட்னா ஆயிரம் மெகாவாட். அதுல ஒண்ணு இவர் தன் பேர்ல எடுக்கணும்னு சொல்லி பினாமிகள் பேர்ல சில கம்பெனிகள் வச்சு அதுலயும் ட்ரை பண்ணாரு. ஆனால் அதற்கு பிறகு அது சக்சஸ் ஆகல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபது வாக்குல இவருடைய டிவிஹெச் உட்பட பெரும்பாலான நிறுவனங்கள் உங்களுக்கு வங்கிக்கு கடன் கட்டாமல் நூறு கோடி ரூபாய்க்கு மேல பாக்கி வச்சிருக்குன்னு இவருடைய சொத்துக்களை ஜப்தி செய்து இது இது விற்பதற்காக நோட்டீஸ்கள் வந்தன. அதோடைய காப்பி கொடுத்திருக்க, நீங்க மக்களுக்கு போட்டு காட்டலாம். இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்குங்க. இருபத்தொன்னுல ஆட்சி வந்துருச்சு இல்ல, நம்ம ஆட்சி வந்துச்சு. என்ன பண்ணாரு, ஒரு கார் வாங்குறாரு. அதாவது அந்த கார் புக் பண்ணீங்கன்னா அன்னைக்கு நாலு வருஷம் ஆகுமா.
Toyota Land Cruiser L C two தேர்ட்டிங்கிற model நீங்க ரெண்டு ரெண்டு கோடி ரூபா முன்னாடியே கட்டிட்டு வெயிட் பண்ணா ஆறு மாசம், வெறும் அட்வான்ஸை கட்டி வெயிட் பண்ணா ரெண்டுல இருந்து நாலு வருஷம் ஆகுமா. இந்தியாவின் முதல் கார் பெற்றது திரு நூறு கோடி வங்கியில் கடன் வாங்கி கட்ட முடியாமல் தவித்த திரு நேரு அவர். அதனால இவருடைய திருமை திரு. இப்ப நீங்க சொன்னீங்க திருச்சின்னு சொன்னீங்க சார். திருச்சிக்கு முன்னாடி தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர், அங்க பஸ் ஸ்டாண்டு, புதிய பஸ் ஸ்டாண்டு வருது ஏர்போர்ட் கிட்ட, அங்கேயும் இவர் இப்ப அது தவிர அவினாசி சாலை தான் அங்க ஐடி பார்க்கா வருது. அங்க இப்ப பெரிய பெரிய இதே மாதிரி பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டிட்டு இருக்காரு. ஆச்சா, அடுத்தது சார் இவர் ஒரு விவசாயி சார். அதனால லால்குடி பக்கத்துல இவர் ஒரு அவருடைய தந்தையார் பெயர்ல ஒரு ரைஸ் மில்லு வச்சிருக்காரு சார், அஞ்சு ஏக்கர்ல. இவர் எதையுமே சின்ன லெவல்ல ஆரம்பிக்கிட்டாருன்னு பார்த்தோம், இருபத்தி ஒன்பது மாடி எல்லாம் வச்சு. அந்த ரைஸ் மில்லு ஆசியாவின் மிகப்பெரிய மாடர்ன் ரைஸ் மில்களில் ஒண்ணு. ஆச்சா, அந்த ரைஸ் மில் லால்குடியில இருக்கு. இதுல இன்னொன்னையும் புரிஞ்சுக்கணும் சார், நம்ம வீட்டுக்கு தண்ணி கனெக்ஷன் வேணுமா, இது வேணுமா, பர்மிஷன் வாங்கணும்னா கஷ்டம். ஆனா சட்டவிரோதமான விஷயங்களும் கூட அரசியல்வாதிகள் திமுக கழகக்காரர்கள்னா முடியும்னு நமக்கு தெரியும். அதுல ஒண்ணுதான் இவருடைய ரைஸ் மில்லுக்கு பக்கத்துல இது ஒரு வாய்க்கால், ஒரு நீர்நிலை ஓடி அந்த வாய்க்கால் இருந்துச்சு. அதுல இருந்து இவர் பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஆக்குபை பண்ணி அந்த வாய்க்கால் மேலேயே ஐயாயிரம் சதுரடிக்கு பில்டிங் கட்டியிருந்தார். இதை ரெண்டாயிரத்தி பன்ன பதினொன்னுல தி ஜெயலலிதா ஆட்சி வந்து அதுக்கு ரெய்டு பண்ணி கண்டுபிடிச்சப்ப, இல்ல இல்ல நாங்க இதுக்கு பதிலா அந்த பக்கம் வேற லேண்ட கொடுத்தோம் அப்படின்னு இவங்க சொன்னாங்க. அதாவது அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு எப்ப உரிமை உண்டுன்னு சொன்னால் சாதா லேண்டு கொடுக்கலாம். ஆனால் நீர்நிலை புறப்போக்கோ நீர்நிலைகள் வாய்க்கால்களையோ ஆக்கிரமிக்கிறதுக்கு உரிமையே கிடையாது. கிட்டத்தட்ட ஐயாயிரம் சதுரடி பில்டிங்குகள் இடிக்கப்பட்டது. ஸோ சட்ட விரோதம், கவர்மெண்ட் இடம் ஆக்கிரமிப்பு, இதெல்லாம் பண்ணவரை எப்படி திருப்பி திருப்பி அமைச்சராக்குறாங்கன்னு நமக்கு தெரியல. அடுத்தது நீங்க சொன்னீங்க bus stand, Trichy bus stand, புது பஸ் ஸ்டாண்டு வருது. அது பக்கத்துல ஒரு ஐநூறு ஏக்கருக்கு மேலாக இவருடைய நிறுவனம் வெள்ளையிலேயே வாங்கி வச்சிருக்கிறதாக சொல்றாங்க. இதையெல்லாம் கணக்கு போட்டா இது வரைக்கும் நான் பார்த்ததே பதினஞ்சாயிரம் கோடிக்கு மேல போகும் போல இருக்கு. இன்னும் ஆஹ் இப்ப நியூ ப்ராஜெக்ட்ஸ் கம்மிங்னு சொல்லி நாவலூர், ஸ்ரீபெரும்புதூர் அப்படின்னு நிறைய அவங்க வச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் கணக்கு போடணும். ஆனா ஒண்ணு விஷயம் வச்சு
இல்ல இப்ப இவ்வளவு தூரம் சொல்றீங்க, பட் இடி வந்து இந்த ரைட்ல இந்த இது ஏதாவது எடுத்துட்டு போனதா ஏதாவது செய்திகள் வருதா? ரைடு பண்ணாங்க அப்படிங்கிற செய்திகள் தான் வருது. ஏதாவது ஆவணங்களோ இல்ல ஏதாவது கைப்பற்றப்பட்ட மாதிரி ஏதாவது செய்திகள் தெரியுதா?
இல்ல இல்ல அதாவது இடி முதல்ல உள்ள வரணும். அதாவது ரெண்டு ஏஜென்சி, இடி சிபிஐ, இது ரெண்டும் தானாக உள்ள வர முடியாது. மத்திய மாநில அரசு கீழே தான் சட்டம் ஒழுங்கு வரும். ஸோ இவர் இந்த டிவிஎச் குழுமத்துடைய ஒரு துணை குழுமம் எஸ்பிகே அப்படிங்கிற ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனியில ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஐடி வந்திருந்தது. அப்போ ஐநூறு கோடி ரூபாய் கணக்கில் வராத டிரான்சாக்சன்ஸும் நூறு கோடி ரூபாய் கேஷும் தொண்ணூறு கிலோ தங்கமும் பிடிபட்டது. அந்த எஃப்ஐஆரை தொடர்ந்து இப்ப வந்திருக்காங்கிறாங்க. அடுத்தது நம்ம சொல்ல மறந்து போனது காவேரி ஹாஸ்பிட்டல்ஸ். இன்னைக்கு அப்பல்லோ ஹாஸ்பிட்டலுக்கு போட்டியாக காவேரி ஹாஸ்பிட்டல்ஸ் பல பிரான்ச்ல தமிழ்நாட்டுல வந்திருக்கு. திரு செந்தில் பாலாஜி கைதான பொழுது, ஐ மீன் சொல்ல வருத்தமாக இருக்கிறது, பேண்ட்ல இதை அடிச்சு நெஞ்சு வலின்லாம் சொல்லி அடுத்த நாளே காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டார். அது அவர் சேர்ந்தது ஆழ்வார்பேட்டில் முக்கியமான ஜங்ஷன்ல இருக்கிற ஆழ்வார் அந்த இது. அதுக்கப்புறமாக அடையார்ல சாஸ்திரி நகர்ல ஒரு முக்கிய ரோட்ல போட்டிருக்காங்க. இதுல இருநூறு அடி பல்லாவரம் ரோட்ல போட்டிருக்காங்க. தேனாம்பேட்டில் இருக்கு. இது மாதிரி இன்னும் பல பகுதிகள் சென்னையிலையும் இருக்கு, தமிழகத்தின் மற்ற பகுதியிலும் இருக்கு. இங்கெல்லாம் இவங்க வந்துட்டாங்களோ, இவங்க வந்த பிறகு போட்டியில் அப்பல்லோ இப்பொழுது தமிழகத்தில் நஷ்டத்தில் இயங்குவதாக செய்திகள் உண்டு. இப்ப இந்த இடமெல்லாம் இவங்க வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க சார். இன்னைக்கு இப்ப நான் இருக்கிற பகுதியில எனக்கு சொந்த வீடு இருக்கிறது பம்மல். இப்ப நான் திருவான்மியூர்ல பம்மல்ல என் வீட்டுக்கு கைட்லைன்ல நான் போய் பார்த்தா ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபான்னு இருக்கு. ஆனா சந்தை விலை கிட்டத்தட்ட அதுக்கு டபுளா இருக்கு. இப்ப இவங்க இந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணா இது மணி லாண்டரிங் கீழே வருமா? நிச்சயமாக நம்பர் டூன்னு வரும், பிளாக் மணின்னு. மணி லாண்டரிங் கீழே வந்தாதான் இடி வர முடியும். அடுத்தது ஒரு கேள்வி நம்ம ஆளுங்க சொல்லுவாங்க, நீங்களும் கேட்டீங்க கேஷ் பிடிச்சிங்களா சார்? திமுகக்கு இந்த தேர்தல் வாழ்வா சாவா என்பது திரு கருணாநிதி அவர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல ஒரு தேர்தலில் கூட இரண்டாவது முறை தொடர்ந்து ஜெயிச்சதில்லை. எழுபத்தி ஒன்னில் தன் தலைமையில் தேர்தலில் ஜெயித்தார், எழுபத்தி ஏழில் தோற்றார். எண்பது எண்பது எழுபத்தி ஏழுல இருந்து எண்பத்தி ஒன்பது திரு எம்ஜிஆர் உயிரோடு இருந்தவரை ஜெயிக்கவே முடியல. எம்ஜிஆர் ஜெயித்த பிறகு அதிமுக ரெண்டா இருந்ததுனால ஜெயிச்சார். தொண்ணூத்தி ஒண்ணுல திரு ராஜ ராஜீவ்காந்தி மரணத்திற்கு பின்னால் திமுக இருந்தது என்று மக்கள் உணர்ந்து தோற்கடித்தனர். தொண்ணூத்தி ஆறுல ஜெயிச்சாங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தோற்கடிக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி ஆறுல ஜெயிச்சாங்க, பதினொன்னுல தோற்கடிக்கப்பட்டார். இதுவரை திமுக கடந்த ஐம்பது ஆண்டுகளில் ஒரு முறை கூட மீண்டும் ஜெயிச்சது. அதை சந்திக்கணுங்கிறதுக்கு திமுக மிக பெரிய திட்டம் போட்டதுல ஒரு தொகுதிக்கு நூறு கோடி ரூபாய் வரைக்கும் செலவு செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணி, அதை தவிர விஐபி தொகுதி என்றால் இருநூறுல இருந்து ஐநூறு என்றும், விவிஐபி என்றால் ஆயிரம் கோடி ரூபாய் ஒரு தொகுதிக்கு என்றும் மார்க் பண்ணி அதில் மூன்றில் ஒரு பங்கு ஏற்கனவே நகர்த்தப்பட்டது அப்படிங்கிறாங்க. மீதத்தை கொண்டு போற வேலையை தான் இனிமே செய்யணும்னு வச்சிருக்காங்களாம். அதனால எங்கெல்லாம் வருவாங்கன்னு ஏற்கனவே சென்ஸ் பண்ணிட்டாங்க. உதாரணமா டாஸ்மாக்ல போன இடத்துல எங்கேயும் கேஷ் பிடிக்கல, ஆனால் டாக்குமெண்ட்ஸ் பல கிடைச்சிருக்கு. டாஸ்மாக்ல நாலு கம்ப்யூட்டர், ரெண்டு laptop, பல மொபைல்ஸ், பல ஜிமெயில் ஐடிகளை வச்சு பண்ணணும். பட் இப்போதைக்கு ஸ்டே இருக்கு, அந்த ஸ்டே நாளைக்கு வரலாம். எனவே இந்த வழக்குகள் எல்லாம் நோக்கி இதுக்கு போகணும். ஆனா ஒரு வருத்தம், ரொம்ப லேட் பண்றாங்களோ மணல் கடத்தல்ல. ஓகே, இன்னும் சொல்ல போனா திமுக ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னங்க சொல்லுங்க? ஓட்டுக்கு பணம். இதை எங்க கண்டுபிடிச்சு?
காசு கொடுக்கறதா?
ஆமா, இதை எங்க கண்டுபிடிச்சாங்க? அதுக்கு முன்னாடியும் கொடுக்கறது உண்டு. ரொம்ப அந்த இல்ல, ஆமா, அந்த திருமங்கலம் நடந்தது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னு காலகட்டத்துல.
திருமங்கலம் திருமங்கலத்துலதான்.
அது முடிச்ச உடனே வந்த அடுத்த பெரிய தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல். அந்த தேர்தலில் சென்னையிலிருந்து திருச்சிக்கு போன ஒரு ஆம்னி பஸ்ஸில் திருச்சியில் வைத்து பஸ் மேல பஸ்ஸுக்கு மேல அஞ்சரை கோடி கேஷ் பிடிக்கப்பட்டது. அது திரு நேருக்கு சொந்தமானது என்று சொல்லப்பட்டது. யாரும் கிளைம் பண்ணாம அந்த அஞ்சரை கோடி தேர்தல் கமிஷன் அரசு நிதியில சேர்த்துச்சு. சோ இவருக்கு அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அஞ்சரை கோடி என்பது மிகப்பெரிய தொகை. சோ இவருக்கு ரைஸ் மில் மாத்திரம் எழுநூறு ஏக்கருக்கு மேல இருக்குங்கிறாங்க. இவருடைய அந்த விகடன் வெப்சைட்லயே நூத்தி ஐம்பது ஏக்கருங்கிறாங்க. இவருடைய சொந்த அக்காள் மகன் நெப்போலியன் நடிகராக இருந்தவர். அவருக்கும் இவருக்கும் சில காலம் சில பிரிவுகள் இருந்தா கூட இவர் மீண்ட இணைந்தாயிட்டு இவருடைய மகன் இப்பொழுது பெரம்பலூர் எம்பி எம்பி அவர் அமெரிக்கா சென்றால் அங்கதான் போய் தங்குறாரு. அவர் அங்கே இந்த டிவிஎச் சார்பாக அங்கேயும் கூட ரியல் எஸ்டேட் ஃபார்ம்கள் டெவலப் பண்றதுக்கு போயிருக்குன்றாங்க. இந்த கேஷ் டிரான்சாக்சனை பிடிச்சா ரொம்ப எளிதாக இது வரும். ஐ மீன் வெளிநாட்டுக்கு பணம் கடத்தப்பட்டால் மணி லாண்டரிங் வரும். இருக்கான்னு தெரியாது. இது நமக்கு வந்து இந்த விஷயத்தில் கடைசியாக சொன்னது மாத்திரம் அனுமானம் தான். ஆனால் அங்கு அவர் ஃபார்ம் மிகப்பெரிய ஃபார்ம் வச்சிருக்காருங்கிறது நிச்சயமாக தெரியும். எனவே இது எல்லாத்தையும் போயிட்டா பார்த்தால், அதாவது இவர் எந்தெந்த துறையிலெல்லாம் போனாரோ அந்த துறையெல்லாம் எப்படி திமுகவிற்கு ஏடிஎம் ஆக மாற்றியிருக்கார். அதுல அந்தந்த துறையின் உச்சக்கட்ட பயனை தன்னுடைய கம்பெனிகள் அனுபவிக்க செஞ்ச
இந்தியனே கேள்வியா அது. நீங்க சொல்ற மாதிரி நம்ம தொடர்ச்சியா வந்து ஒவ்வொரு திமுகவோட முக்கிய புள்ளிகள் வீட்டுல வந்து இடியோ இல்ல வழக்கோ இல்ல ரைடோ நடந்துகிட்டே இருக்கு. இப்ப நடந்த ரைடு, ஆஹ் மூத்த அமைச்சரா இருக்க நேரு அவர்களோட வீட்டுல நடந்த ரைடு வந்து எந்த அளவுக்கு திமுக தலைமை குடும்பத்துக்கு வந்து ஒரு சங்கடத்தையும் நெருக்கடியும் கொடுக்கும்?
ரெண்டு விஷயம் பாத்தீங்கன்னா, திமுக எல்லா தடவையும் தோக்கிறதுக்கு காரணம் அவர்கள் வந்த பிறகு செய்கிற ஊழல் தான். அதனால்தான் ரெண்டாவது தடவை ஜெயிச்சது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவர்கள் தோத்த பொழுது அஞ்சு வருஷம் கழிச்சு திரும்பி வந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னு ஆட்சிக்கு பிறகு டூ ஜி ஊழல் வந்த பிறகு தோற்ற பிறகு பத்து வருஷத்துக்கு எழுந்துக்க முடியல. ஈவன் பத்து வருஷம் கழிச்சு கூட அதிமுக வீக் ஆனது டிடிவி அவர்கள் இவங்க கூட்டணியில இல்லாததுனாலதான் இருபத்தஞ்சு சீட்ல டிடிவி பிளஸ் அதிமுக பாஜக அதிமுக கூட்டணியை சேர்த்தால் கிட்டத்தட்ட நூத்தி பத்து சீட்டு வந்திருக்கும். எனவே திமுக தொடர்ந்து ரெண்டாவது தடவை ஜெயிச்சது இல்லைங்க. இன்னொன்னு விகாரியஸ் லைபிலிட்டி அப்படின்னு சட்டத்துல உண்டு. ஒரு அமைச்சர் ஒரு டிபார்ட்மெண்ட்ல தவறு நடந்தால் அந்த தலைவர் தான் ரெஸ்பான்சிபிள். இது எப்படின்னு புரியணும்னா, உங்க வீடு ஒரு சின்ன காம்பவுண்டோட இருக்கிற வீடுன்னு வச்சுக்கோங்க. அதுல தேங்காய் பறிச்சு ஒரு மரத்தை இருக்கிற மற்ற மரங்களை கழிக்கிறதுக்கு ஒரு ஆளை கூப்பிட்டு இருநூறு ரூபா கொடுக்குறீங்க. ஆனா நீங்க வெளியில போற நேரத்துல அவர் வெட்டி போட்ட தேங்காயோ இதுவோ பக்கத்து வீட்டுல உளுந்து கண்ணாடி அடிபட்டு அந்த அங்க இருந்த குழந்தைக்கு அடிபட்டதுன்னா அந்த செலவு நீங்க தான் ஏத்துக்கணும், என்னுடைய கூலியாள் பொறுப்புன்னு சொல்ல முடியாது. நான் வாட்டில அது மாதிரி ஒரு த இதுக்கு பொறுப்பு அமைச்சரும் முத நிதிய முதலமைச்சருக்கும் வரைக்கும் போகும். லிங்க் பண்றது இந்திய சட்டங்களில் கடினம். அதை நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம். ஒரு குற்றவாளி தப்பித்தாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. ஆனாலும் இப்ப மாட்டிருக்கிற லிங்க் கரெக்டாக எடுத்தால் இந்த கண்டு நூல் கண்டு அல்லது ஒரு சிக்கல் கடைசியில அது வரைக்கும் செல்லும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. தமிழ இந்தியாவில் எண்பத்தி ஓரு சீட்டு கொண்ட யூபிக்கு அடுத்தது மிகப்பெரிய ஸ்டேட்டு மகாராஷ்டிரா, அதையும் வெற்றி பெற்றாயிடுச்சு. அதுக்கு அடுத்து வெஸ்ட் பெங்காலுக்கு அடுத்து மிகப்பெரிய ஸ்டேட்ல தமிழகம் முப்பத்தொன்பது எம்பியோட இருக்கிறது. அதை இந்த முறை வெற்றி காண வேண்டும் என்று பிஜேபி இருக்கு. மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி தேர்தலிலேயே நான் அடுத்த இந்த முறை ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தில் சுரண்டப்பட்ட கடைசி பைசா வரை மீட்டு மக்களுக்கு கொடுப்பேன், இங்கு நடக்கும் கஞ்சா மற்றும் பவுடர் போதைகளை, சிந்தட்டிக் பவுடர் போதைகளை முடிப்பேன்னு சொல்லியிருக்கார். அதையெல்லாம் அவர் நிறைவேற்றணும். மக்கள் பாஜக கூட்டணியை கொண்டு வர வேண்டும். இது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி அதை பொறுத்து வந்து பார்ப்போம். இருபத்தாறு இன்னும் ஒரு வருடம் தான் இருக்கு. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை உங்க தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.